Welcome to Kanishka Real Estate.
இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புத்தம் புதிய New ஹவுஸு தாங்க பார்க்க போகிறோம். டூ பிஹெச்கே ஹவுஸு. இதுதாங்க அந்த ஹவுஸு. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் அருகில் காளிமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. இது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் இருக்குதுங்க. இந்த ஹவுஸ் வசதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க, பக்கா குடியிருப்பு பகுதிங்க. கும்பகோணம் மகாமக குளம் காளிமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. இதாங்க எலிவேஷன் ஏரியா. இந்த மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபது அடி அகலமும் நாற்பது அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே உங்களுக்கு டூ வீலர் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. மனையோட தசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு போட்டிருக்காங்கங்க. அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோரில் டிக்கெட் நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. இதோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹால்லே பற்றி உங்களுக்கு கபோர்டும் கொடுத்துருக்காங்கங்க. பூஜை அறையும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வசதியான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. ஹால்லே உங்களுக்கு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்கெட்டு நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ, கபோர்டு வசதி, லாப்ட் வசதி, இந்த அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ரெண்டு பக்கமும் லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, hand shower, multi shower எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் சைட்லேயும் ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, வாலில் பார்த்தீங்கன்னா designing tiles, two in பெரிய panel window, steel wash basin, down சைட்லேயும் ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பக்கத்தில் நியர்பைலே பார்த்தீங்கன்னா மகாமக குளம், railway station, bus stand, government women's college எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. பேக் சைடுங்க ஃபுல்லாக ரெடிமேட் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்கங்க. ஃபுல்லாக செட் பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. சேஃப்டி மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டேர் கேஸுங்க. அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூமும் இருக்குதுங்க.
ஃபுல்லாக அவங்க கிரில் ஃபோர்ட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கங்க. ஃபஸ்ட் ஃப்ளோருங்க இது. ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரில் ஃபோர்ட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கா குடியிருப்பு பகுதிங்க இது. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன் டூ யூனிட் பெரிய பேனல் விண்டோ, கபோர்டு, லாப்ட் வசதி, அட்டாச் பாத்ரூமு எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. டபுள் பெட்ரூம் இருக்குங்க. டபுள் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஷவரு, வென்டிலேஷனுக்கு விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூமும் வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் மேலே லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. இது பால்கனி ஏரியாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணும் bro, description number contact பண்ணி பார்க்கலாங்க.
Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.